சிறுநீரக கல், அதாவது சிறுநீரே வராம போயிடுறது, அல்லது பின்பக்கமா வலி என்ன பண்ணாலும் தாங்க முடியலங்கிற மரண வலியோட இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வா அப்படிங்கும்போது அக்குபஞ்சர் மருத்துவத்துல வந்து ஓரிரு நாள்லயே இதற்கான பலன்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ இது எப்படி அக்குபஞ்சர்ல சாத்தியமாகுதுங்கிறத பத்தி மக்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், காற்றுகளின் தொகுப்பு தான் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய செயல்பாடுகள். ஒரு காற்று இன்னொரு காற்றோட சேரும்போது அதனோட உருவங்கள் மாறுபடுது, செயல்பாடுகள் மாறுபடுது. கல்லுன்னு உருவாகிறதுக்கு காரணம் அது எந்த இடத்துல உருவானாலும் அதற்கு முழு முழு காரணம் கல்லீரல் தான். இதை தெரிஞ்சுதான் அந்த காலத்துல வந்து தமிழர்கள் கல்லீரல் கல்லை உருவாக்கும் ஈரல் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த கல்லீரலோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நெருப்போட சேர்ந்துச்சுன்னா பத்தி எரியும். கல்லீரலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய காற்று திரவம் நெருப்போட சேர்ந்துச்சுன்னா பத்தி எரியும். அதுவே ஆக்சிஜனோட சேர்ந்துச்சுன்னா கல்லு மாதிரி மாறிடும். அப்ப ஆக்சிஜனுக்கும் கல்லீரல் உற்பத்தி ஆகக்கூடிய காற்றுக்கும் ஒன்றுக்கொன்று எதிர் திசை கொண்டது. அந்த ரெண்டுமே சேராம இருக்க வரைக்கும் நம்ம உடம்புல நோய் வாராம இருக்கும். அது சேர்ந்துச்சுன்னா நோயாவே மாறிடுவோம். இப்ப இந்த கல்லீரலோட வேலை என்னன்னா, நுரையீரல் இருக்கக்கூடிய அந்த எரிகாற்றை உறிஞ்சி எடுக்கணும், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய எரிவு காற்றை உறிஞ்சி எடுக்கணும், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய எரிகாற்றை உறிஞ்சி எடுக்கணும், மண்ணீரல் இருக்கக்கூடிய எரிகாற்றை உறிஞ்சி எடுக்கணும். இப்படி அந்த எரியக்கூடிய வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய காற்றுகளை எல்லாம் தன்வசம் ஈர்த்து சேமித்து வைத்து அதை இருதயத்துக்கு அனுப்ப வேண்டிய வேலை தான் இந்த கல்லீரலுக்கு இருக்குது. இருதயத்துக்கு போகும்போது அங்க நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த நெருப்புல வந்து இந்த காத்து பட்டும் போது அங்க வந்து நெருப்பா மாறிடுது. அப்போ அந்த நெருப்பு தான் நம்ம உடம்புல வந்து மூளைக்கு போய் மூளையிலிருந்து நீரா மாறி கீழே வந்து ரத்தமா செந்நீரா இருக்குது. இது ஒரு பாடம்.
இந்த கல்லீரலோட திறன் குறையும் பொழுது சிறுநீரகத்துல உற்பத்தியாகக்கூடிய அந்த எரிவு காற்றை கல்லீரல் தன்வசம் ஈர்க்காம சில நேரங்களில் விட்டுருச்சுன்னா அப்பதான் சிறுநீரகத்துக்குள்ள வந்து வறட்சி ஏற்படுறது, சிறுநீரகம் சுருங்குறது, சிறுநீரகத்துல கல் உருவாகிறது. எப்படி? சிறுநீரகத்துல வறட்சி, சிறுநீரகம் சுருங்குதல், சிறுநீரகத்தில் கல். சிறுநீரகத்தில் கல் உருவாகி அது பெரிதாக மாறும் பொழுது வலி ஏற்படும். சிறுநீரகத்தில் வறட்சி ஏற்பட்டு அந்த சிறுநீரகத்தால் எல்லாம் சுருங்கிவிடும் பொழுது சிறுநீர் வெளியே வராமல் தடுக்கப்படும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறுநீர் வந்து வர மாதிரி இருக்கு, ஆனா வராது. அப்படி வந்தாலுமே ரொம்ப சன்னமா வரும், சில நேரங்கள்ல வலியோட வரும். இது எல்லாமே வந்து சிறுநீரகத்துக்குள்ள இந்த கல்லீரலுக்கு வர வேண்டிய காற்று கல்லீரலுக்கு செல்லாமல் கல்லீரல் ஈர்க்கப்படாமல் தங்குவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. இதையே மட்டும் நாம சரி செஞ்சோமா, கல்லீரலை பலப்படுத்தி கல்லீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் உள்ள தொடர்பை சீர்படுத்தி நம்ம வந்து அதற்கான வர்ம புள்ளிகளை தூண்டும் பொழுது அக்குபஞ்சர் சிகிச்சையில இதெல்லாம் ரொம்ப எளிதா மாறிடுது. இன்னைக்கு கல்லுன்ட்டு வந்தாங்கன்னா நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சை செஞ்சு ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைஸில் கொண்டு வருவாங்க. 18 mm, 10 mm, 15 mm இப்படி கொண்டு வருவாங்க ரிப்போர்ட். அதை மறுபடியும் போய் அவங்க சோதனை பண்ணாங்கன்னா அந்த வலியெல்லாம் குறைஞ்ச பிற்பாடு போய் பார்த்தாங்கன்னா ஒரு கல்லா இருந்தது 4 கல்லு 5 கல்லா மாறி இருக்கு. அதுல நிறைய பேர் என்னன்னா பயந்துக்குவாங்க. அதென்ற ஒரு கல்லு தான் போனா இவன் 5-6 கல்லா பண்ணி போட்டாங்க, அதெல்லாம் பெரிய இடைஞ்சலா போயிட மாட்டேங்குது. அது 5-6 கல்லா உருவாகிறது இல்ல, அந்த ஒரு கல்லு உடஞ்சி 5-6 மாறிக்குது, சைஸ் குறைஞ்சிரும். இதைய வந்து புரியறதுக்கு கூட சிலர் வந்து விட மாட்டாங்க, மிரட்டிடுவாங்க. இப்படி வந்து கல் அதிகமா போச்சே, நீ இது ஒண்ணுக்கே தாங்க முடியாம வச்சு இத்தனை கல்லா என்ன பண்ண போற அப்படின்னு மிரட்டி அவங்கள வந்து ஆபரேஷனுக்கே தள்ளி விட்டுருவாங்க. இது மாதிரி செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க இனிமேல் பாய்க்க வேண்டியதே இல்லை. ஒண்ணு நாளா மாறிச்சுன்னா அது உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சிறுநீரகத்துல கல் இருந்துச்சுன்னா கல்லீரலோட சத்து சிறுநீரகத்திலே தங்குது, அங்க வறட்சி ஏற்படுது, சிறுநீரக துவாரங்கள் பாதை சுருங்குது. இதனாலதான் வந்து சிறுநீரகம் வர தடை ஏற்படுது, வலி ஏற்படுது, சிறுநீர் சன்னமா வருது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்மளோட மனசுல ஏத்திட்டே இருந்தோமா எதுக்காகவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.